Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்தில் பிதாவின் அன்பில்லை. ஆம், உலகத்திலும் என்று இங்கே இந்த வசனம் ஆரம்பிக்கிறதல்லவா? இந்த உலகம், இந்த உலகத்தினால் உண்டானவைகள், இந்த உலகத்திலும் என்று ஆரம்பிக்கக்கூடிய இந்த வார்த்தைகளிலே இந்த நிருபத்தின் முக்கிய வார்த்தை இது. இந்த வார்த்தை இருபது முறை இந்த வே வேதாகமத்திலே, அதாவது இந்த யோவான் நிருபத்திலே வருகிறது. தேவனால் அருளப்படாத பாவிகளாகிய மனிதர், அதாவது நோக்கம், எண்ணங்கள், விழுந்து போன மனிதனுடைய சுபாவத்திலிருந்து வந்த வாழ்க்கை முறைகள், இவற்றால் உண்டாக்கப்பட்ட வழியாக வருகிறது. தேவனை உலகம் அறியவில்லை என்று வேத வசனம் கூறுகிறது. யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். எவ்வளவு அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதே பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே, யோவான் பதினைந்து இருபத்தி ஒன்றிலே, அவர்கள் என்னை அனுப்பினவரை அறியாதபடியினால் என் நாமத்தின் நிமித்தமே இவைகளை எல்லாம் உங்களுக்கு செய்வார்கள் என்று இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அதுபோல விசுவாசிகள் யார் என்பது உலகத்துக்கு தெரியாது. ஒன்று யோவான் மூன்று ஒன்றிலே, நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுவதினாலே பிதாவானவர் நமக்கு பாராட்டின அன்பு எவ்வளவு பெரிதென்று பாருங்கள். உலகம் அவரை அறியாதபடியினாலே நம்மையும் அறியவில்லை என்று பதிவிடப்பட்டிருக்கிறது. தேவனையும் அறியவில்லையா, விசுவாசிகளையும் இந்த உலகம் யாருன்னு, விசுவாசிகள் யாருன்னு இந்த உலகத்துக்கு தெரியாதான். அதுபோல கிறிஸ்துவையும் விசுவாசிகளையும் பகைக்கிறதாம் இந்த உலகம். பார்த்தீங்கன்னு சொன்னா கிறிஸ்துவையும் விசுவாசிகளையும் அது பகைக்கிறதாம். ஒன்று யோவான் மூன்று பதிமூன்றிலே, என் சகோதரரே, உலகம் உங்களை பகைத்தால் ஆச்சரியப்படாதிருங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் பதினைந்து பதினெட்டுல, உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்தது என்று அறியுங்கள். இது ஒரு தியான பகுதியாக நாம் கொண்டு செல்லலாம். இதுல இருபத்தி நான்காவது வசனத்திலே, வேறொருவரும் செய்யாத கிரியைகளை நான் அவர்களுக்குள்ளே செய்யாதிருந்தேனால் அவர்களுக்கு பாவம் இராது. இப்பொழுது அவர்கள் என்னையும் என் பிதாவையும் கண்டு பகைத்தும் இருக்கிறார்கள். இந்த உலகம் வந்து தேவனையும் அறியல, கிறிஸ்தவர்களையும் அறியல, விசுவாசிகளையும் அறியலையாம். இந்த உலகத்திற்கு விசுவாசிகள் யார் என்பதே தெரியாதாம். அப்ப இந்த உலகம் அது சாத்தானால் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஐந்து பத்தொன்பதுல சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் தேவனால் உண்டாயிருக்கிறோம் என்றும் உலகம் முழுவதும் பொல்லாங்கனுக்குள் கிடக்கிறது என்றும் அறிந்திருக்கிறோம். ஆமா, இந்த உலகம் பாத்தீங்கன்னு சொன்னா பிசாசனுடைய கரத்தில் இருக்கிறது. தேவன் சர்வ சிருஷ்டிகர், சர்வத்தையும் சிருஷ்டித்தவர் அவர்தான். ஆனால் இந்த உலகத்தின் அதிபதி இயேசு சொல்கிறார் அல்லவா, இந்த உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கும் என்னிடத்தில் அவனுக்கு உண்டானவைகள் எதுவுமே என்னிடத்தில் இல்லை என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ இந்த உலகம் முழுவதும் பிசாசனுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. தேவன் விசுவாசிகளை அவருக்கு சொந்தமான விசேஷித்த ஜனங்களாக இந்த உலகத்திலிருந்து அழைத்திருக்கிறார். இன்னும் அதனுடைய தொடர்ச்சியான வசனங்களை பார்க்கிற பொழுது பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனம் யோவான்ல, நீர் உலகத்தில் தெரிந்தெடுத்து எனக்கு தந்த மனுஷருக்கு உம்முடைய நாமத்தை வெளிப்படுத்தினேன், அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், அவர்களை எனக்கு தந்தீர், அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள் என்று கிறிஸ்து இயேசு அங்கே சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. அவர்கள் உலகத்தை நேசிக்காமல் இருக்க இந்த காரணங்களே போதுமானவைகளாய் இருக்கிறது. ஏன் அப்படின்னா, இந்த உலகமும் உலகத்தில் உள்ளவைகளிலும் நான் அன்பு கூர்ந்தால் இது முழுவதும் பிசாசனுடைய கண்ட்ரோல்ல இருக்குது. அப்ப உலகத்துல தேவன் நம்மளை வச்சிருக்கிறார். அப்ப உலகத்துல உள்ளதை நம்ம நேசிக்க கூடாதா, போகக்கூடாதா அப்படின்றது எல்லோருக்கும் கேள்வி வரும். அப்போ நாம உலகத்தில் உள்ளவைகளிலும் உலகத்தில் உலகத்துல அதாவது தேவனை அல்லாமல் எதையும் நாம அதற்கு இடம் கொடுத்து அல்லது அது மேல் என்று நாம் நினைக்க கூடாது என்றுதான் தேவன் சொல்லுகிறார். தேவனிடத்தில் கேட்டால் சகலத்தையும் அவர் நமக்காக தந்திருக்கிறார். அவர் சகலத்தையும் நமக்காக அவர் கொடுத்தவர் மாத்திரமல்ல, அவருடைய உலகமே வேற அப்படிதான் சொல்லணும். ஏன் அப்படின்னு சொன்னா, ஒரு பார்ட்டை தான் நாம் இந்த உலகத்துல பார்க்கிறோம். இன்னும் எத்தனையோ காரியங்கள் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவைகள் உண்டு. ஆனால் தேவன் சொல்கிறார், இந்த உலகம் பிசாசுடைய கையில இருக்குது, நீ அதையும் அதனுடைய காரியங்களையும் பின்பற்றி போகாத. உன்னை உண்டாக்கினவரும் உன்னை உருவாக்கினவருமாகிய தேவனண்ட மாத்திரம் நீ என்ன பண்ணு, திரும்பு. நான் இதை காட்டிலும் இதை காட்டிலும் ஆயிரம் மடங்கு நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன்றாரு. அதனால இந்த உலகத்துல எது நம்ம கண்களுக்கு முன்பதாக காணப்படுகிறதோ அது ஒருவேளை இச்சை அல்லது பெருமை இல்ல இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம், இது எல்லாமே மாயையான ஒரு காரியம்.
ஐஸ்வர்யம் தேவன் நமக்கு தருகிறது. ஆனா பிசாசினிடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளணும்னு அவசியமே இல்லை. ஆனா அந்த பிசாசு எப்பொழுதும் நம்முடைய கண்களுக்கு ஒரு இச்சையை கொண்டு வருவான். அதை பார், இதை பார் அப்படின்னு இயேசு கிறிஸ்துவனிடத்துல எப்படி சொன்னானோ, இந்த உலகம் முழுவதையும் பார், இந்த எல்லாத்தையும் நான் உனக்கு தரேன், சாஷ்டாங்கமா விழுந்து பணிந்துக்கோ அப்படின்னு. அந்த மாதிரி இன்னைக்கு சில விசுவாசிகள் விசுவாசத்தை விட்டு விலகும்படியான இப்படிப்பட்ட காரியங்களை நோக்கி போகிறார்கள். கடைசியா நம்ம மன்னிப்பு கேட்டுக்குவோம் அப்படின்ற ஒரு மனப்பான்மையில இருக்கிறாங்க. ஆனா வேதம் சொல்லுது, அவர்கள் எல்லாம் பரிதவிக்கப்பட்டவர்கள். இன்னும் இந்த அதிகாரங்கள்ல நம்ம தியானிப்போம். நிச்சயமா கர்த்தர் இந்த வார்த்தைகளின் மூலியமா நம்மளோட அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.